பௌர்ணமிக்கு நாங்கள் போயிருந்த அம்மன் கோயில் வந்து ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பண்ணாரி அம்மன் கோயிலுக்கு தாங்க போயிருந்தோம். இந்த கோயிலில் வந்து விபூதி பிரசாதம் கிடையாது. விபூதிக்கு பதிலாக புத்து மண்ணை தாங்க பிரசாதமாக கொடுப்பாங்க. இந்த கோயிலுக்கு வரவங்க வந்து திருமண தடை, வேலை வாய்ப்பு, குழந்தை இல்லாமை அப்படிங்கிறதுக்காக வேண்டிக்கு வருவாங்க.
எல்லா வேண்டுதலுமே நிறைவேற்றுவாங்க.
அந்த வேண்டுதல் மட்டும் இல்லை, எல்லா வேண்டுதல்
எல்லா வேண்டுதலையுமே சீக்கிரமாக நிறைவேற்றி வைப்பா பண்ணாரி அம்மன்.
அந்த பண்ணாரி அம்மன் வேண்டுதலை நிறைவேற்றி வச்சாங்க அப்படிங்கிறதுக்கு
நாம் எலுமிச்சம்பழ மாலை சாத்தலாம் நிறைவேற்றினதும். அப்புறமா உப்பு வாங்கி போடுவாங்க முன்னாடி.
கோயில் முன்னாடி போட்
அப்புறம் ரெண்டு விளக்கேற்றி நம்ம நன்றியை தெரிவிச்சுட்டு வரணும்.
வரணும். நாங்களும் போய் அம்மனை கண்குளிர தரிசனம் பண்ணோம். ஏன்னா காலையில் நேரத்துலேயே நாங்கள் போயிட்டதுனால கோயிலில் கூட்டம் இல்லை.
கூட்டம் இல்லை.
அம்மனை கண்குளிர தரிசனம் பண்ணிட்டு அடுத்து நாங்கள் போன கோயில் வந்து பார்த்திங்கன்னா மைசூரில் இருக்கக்கூடிய நஞ்சன்கூடுங்கிற இடத்துல இருக்கிற நஞ்சுண்டேஸ்வரர் கோயிலுக்கு தாங்க நாங்கள் போனோம். அதுக்கு முன்னாடி இன்னொன்று சொல்ல மறந்துட்டாங்க அம்மா. என்னென்னா மைசூர் போகிற எல்லாருமே எல்லா வண்டியும் நின்று பண்ணாரி அம்மனை கும்பிட்டுட்டு தாங்க போவோம்.
ஆமாம் ஆமாம், போவாங்க.
நாங்கள் நஞ்சன்கூடு வந்து சேர்ந்துட்டோம். நஞ்சுண்டேஸ்வரர் கோயிலுக்கு வந்து பார்க்கும்போது தாங்க தெரிஞ்சது, நேற்று கார்த்திகை கடைசி நாள்,
பௌர்ணமி, ஞாயிற்றுக்கிழமை, பயங்கர கூட்டம்.
ஞாயிற்றுக்கிழமை வேற, தேர் திருவிழா தாங்க போங்க.
ஆமாம்.
கோயிலில் க அவ்வளோ கூட்டம்.
ம்.
கோயிலுக்குள்ளே போய் சுவாமியை பார்க்க முடியுமா அப்படின்னு ஒரு நிமிஷம் திகச்சு நின்றுட்டோம்.
ஆமாம், மலைச்சு போயிட்டோம். இவ்வளோ தூரம் வந்துட்டோமே, பார்க்காததான் போவோமோன்னு ஒரு பயமும் வந்துருச்சு.
நஞ்சுண்டேஸ்வரரை பார்ப்போமா, பார்த்துட்டு தான் போவோமா, இவ்வளோ தூரம் வந்துட்டு கோபுரத்தை மட்டுமே தரிசிச்சுட்டு போவோமா, நஞ்சுண்டேஸ்வரர் என்ன மனசில் வச்சிருக்காருன்னு ஒரு நிமிஷம் பயந்து போய் நின்னேன்.
ஆமாம். <laughs>
ஏன்னா ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் அவங்க க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. கோயிலுக்கு சுற்றி க்யூ நிற்கிது பாருங்க, படுபாய் பயங்கரமான க்யூ.
ஆமாம்
அதோட அந்த கோயிலுக்குள்ளே போய் நேர்த்திக்கடன் செலுத்துகிறவங்கள கூட விடலைங்க. அவ்வளோ க்யூ, அவங்களால உள்ளேயே போய் பண்ண முடியாதுன்னு ரோட்லேயே அவங்க வந்து நே அங்க பிரதட்சணமும் பண்ணிக்கிட்டாங்க.
ஆமாம், அங்கே பிரதட்சணம் பண்ணுறாங்க.
நாங்கள் சரி ஈஸ்வரன் மேலே பாரத்தை போட்டுட்டு க்யூவில் நிற்கும் போது மணி பதினொன்று இல்லையாம்மா.
ஆமாம் ஆமாம்மா.
அப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு நாம் எங்கள் கோயிலில் வரும்போது நா நாலு மணி.
வெளியில் வரும்போது நாலு மணி ஆயிடுச்சு. ஆ,
நஞ்சுண்டேஸ்வரர் தரிசிக்கும் போது ரெண்டரை மணி.
ரெண்டரை மணி.
ரெண்டரை மணிக்கு நாங்கள் தரிசிச்சுட்டு நாங்கள் வந்தோங்க. இந்த கோயில் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த திருக்கோயில். இந்த கோயிலை வந்து தட்சிண காசி, அதாவது நம்ம தென்னாட்டின் காசி அப்படின்னு சொல்கிறாங்க, தட்சிண காசி அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா சிவன் கோயிலையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம் தான் அன்னாபிஷேகம் நடக்கும். ஆனால் நஞ்சுண்டேஸ்வரருக்கு மட்டுமே எல்லா நாளுமே நடக்கும். ஏன்னா இங்கே அவர் விஷத்தோட வடிவாக இருந்த ஒரு அரக்கனை விழுங்கியதுனால அந்த விஷத்தன்மை அவருக்கு பாதிக்கக்கூடாதுங்கிறதுக்காக அவருக்கு வருஷம் ஃபுல்லாக அன்னாபிஷேகம் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக இன்னொன்று ரீசன் என்ன சொல்கிறாங்கன்னா, பழனியில் எப்படி நவபாஷான முருகர் சிலை இருக்கோ அதே மாதிரி இங்குள்ள லிங்கம் வந்து நவபாஷான லிங்கம் அப்படின்னும், அவர் மேலே போட்ட அன்னத்தை நாம் பிரசாதமாக வாங்கி சாப்பிடும்போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய பல வியாதிகள் குணமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்களும் இந்த கோயிலுக்கு தவறாமல் போய் அவங்க கொடுக்குற பிரசாதத்தை வாங்கி சாப்பிடுங்க.
அப்புறம் இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, உச்சிகால பூஜை அப்படிங்கும்போது நடக்கும்போது பல மகரிஷிகளும் இங்கு வந்து, அதாவது பரசுராமர் முதலான பல மகரிஷிகளும் வந்து இங்குள்ள லிங்கத்தை பூஜிப்பாங்க அப்படின்னு நம்பப்படுதுங்க. இங்குள்ள அம்மன் பேர் வந்து லோகநாயகி, ஈஸ்வரன் பேர் வந்து நஞ்சுண்டேஸ்வரர். இந்த நஞ்சுண்டேஸ்வரர் வந்து அவரை வணங்கும் எல்லாருக்குமே பாரபட்சம் பார்க்காம வரத்தை அள்ளி தருபவருங்க. பிற மதத்தவர்களான முகமதியர்கள், வெள்ளையர்கள் அப்படி பலருக்கும் பல பிரச்சனைகளை தீர்த்தவர். அதில் முக்கியமானதாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹைதர் அலி. ஹைதர் அலியோட இஷ்ட தெய்வமே இந்த நஞ்சுண்டேஸ்வரர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படின்னா, அவருடைய பிரியமான யானை கண்ணோயால் அவதிப்பட்டு வர அவருக்கு அந்த யானைக்கு இந்த கோயிலோட தீர்த்தம் கொடுத்த உடனேயே குணமாயிருச்சுங்களாம். அதனால இவர் வந்து நஞ்சுண்டேஸ்வரர் தன்னோட இஷ்ட தெய்வமாக வச்சு இந்த கோயிலுக்கு மரகதலிங்கம் ஒன்றையும் காணிக்கையாக கொடுத்தாருன்னு சொல்கிறாங்க. இவர் ஹைதர் அலிக்கு மட்டும் கிடையாதுங்க, பல வெள்ளையர்களுக்குமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வரங்களை வாரி வழங்கியிருக்காரு. அவங்களும் நன்கொடைகளை இந்த நஞ்சுண்டேஸ்வரருக்கு கொடுத்துருக்காங்க. இப்படிப்பட்ட சிறப்புடைய நஞ்சுண்டேஸ்வரர் திருக்கோயிலை பௌர்ணமி அன்னைக்கு அவரை தரிசனம் பண்ணிட்டு நாங்கள் வேற எங்கேயுமே சாப்பிடாம நேராக வந்தது நம்ம ஊர், அதாவது எங்கள் ஊர் மேட்டுப்பாளையம் ஏ டு பிக்கு வந்து சாப்பிட்டுட்டு நாங்கள் திரும்பி வீ வீட்டுக்கு வந்தோம். அதோட அம்மாவுக்கு இன்னொரு அம்மாவோட ஹேபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த கோயிலோட தெய்வத்தோடைய திருவுருவ சிலையை வாங்கி கோயிலுக்குள்ளே கொண்டு போய் வேண்டி திரும்ப கொண்டு வந்து வீட்டில் வச்சு விளக்கேற்றி சாமி கும்பிடுவாங்க. அப்படி நாங்கள் நஞ்சுண்டேஸ்வரர் கோயிலுக்கு போகிறக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு சிவலிங்கம் வாங்கினோம். அந்த சிவலிங்கத்தை கொண்டு போய் கோயிலுக்குள்ளே போய் வே சாமிக்கு கும்பிட்டோம். சாமி கும்பிட்டுட்டு திரும்பவும் வீட்டுக்கு கொண்டு வந்து விளக்கேற்றி வச்சு சாமி கும்பிட்டு அம்மா இந்த பூஜையை நல்லபடியாக முடித்தாங்க. இப்படி தாங்க நேற்றைய பௌர்ணமி நாள் வந்து எங்களுக்கு ந நல்லபடியாகவும் சிறப்பாகவுமே போச்சு.